அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி நிகழக்கூடிய சூரிய கிரகணம் எங்கே, எப்போது, யாருக்கு தெரியும், என்னெல்லாம் பரிகாரம் செய்ய வேண்டும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு சூரிய கிரகணம் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதியான இன்றைய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும். இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். அத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடங்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூணு இருபத்தி மூணு வரை வரை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த நேரம் வரை இந்த சூரிய கிரகணம் நீடிக்கும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த கிரகணம் ஒரு பகுதி சூரிய கிரகணமாக இருக்கும். அதாவது சந்திரன் சூரியனின் ஒரு பகுதியாக மட்டுமே மறைக்க முடியும். ஆனால் இந்தியாவின் இந்த சூரிய கிரகணம் தெரியாது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இன்றைய நாட்கள் இந்த சூரிய கிரகணம் நிகழும். இந்த கிரகணம் நிகழும் போது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள்ல மட்டும் இந்த சூரிய கிரகணம் தெரியாது. இந்த நிகழ்வானது இன்று இந்திய நேரப்படி பத்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கும். செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒன்னு பதினொன்னு மணி வரை உச்சத்தில் அடையும். அதிகாலை மூணு இருபத்தி மூணு மணிக்கு முடிவடையும். இந்தியாவில் இந்த நேரத்தில் சூரிய கிரகணம் அடிவானத்திற்கு கீழ் இருக்கும். எனவே இந்த கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணம் தெற்கு அரைக்கோளத்தில் தெரியும். கிழக்கு ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அண்டார்டிகா மற்றும் பசிபிக் தீவுகளில் வசிப்பவர்கள் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். அண்டார்டிகாவில் சூரியனின் பெரும்பகுதி சந்திரனின் நிழலில் மறைத்துவிடும். பசிபிக் பெருங்கடலில் உள்ள தீவுகள் மக்களுக்கு இந்த கிரகணத்தை பார்ப்பார்கள். சந்திரன் பூமிக்கு சூரியன் இடையே நேர நேராக வரும்போது சூரியன் கிரகணம் எப்போதும் ஏற்படும். இந்த சூரிய கிரகணமானது முழு கிரகணம் மற்றும் வளைய கிரகணம், கலப்பின கிரகணம் மற்றும் பகுதி கிரகணம் என பல வகையான கிரகணங்கள் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பரில் சந்திரனின் நிழல் சூரியனின் முழுமையாக மறைக்காது. இதனால் சூரியனின் ஒரு பகுதி மட்டும் மறைக்கப்படும். அதனால்தான் இது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகின்றனர். தற்போது வரை இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது. இந்தியாவில் அடுத்த சூரிய கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி தெரியும். அன்று இந்தியாவின் பல பகுதிகளில் பிற்பகல் மற்றும் மாலை நேரங்களில் சூரிய கிரகணம் தெரியும். இது முழு கிரகணமாக இல்லாவிட்டாலும் சூரியனின் ஒரு பகுதியை பார்ப்பதற்கு இது நல்ல வாய்ப்பாக இருக்கும். தற்போது அறிவிப்பின்படி சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாத காரணத்திற்காக மக்கள் அனைவரும் பயப்பட வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். இந்த சூரிய கிரகணத்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.